வா அம்மாசி, நீ வருவண்டு எனக்கு தெரியுமில்ல. களவாணி பயல்களுக்கெல்லாம் காதலுக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னா கேட்க மாட்டீங்க.
உன்னை சாமியாக நினச்சனடா, என்னைய நம்பி வந்தவளை என் கையாலே தீ வைக்க விட்டியாடா.
அம்மாசி, நானும் சாமிதான். நீ களவாணி பயலா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். உன் பாட்டுக்கு திருந்திட்டினா நான் எப்படி வாழ்றது? பரம்பரை பரம்பரையா ராஜாவா வாழ்ந்தவன்டானா. என் காலடியே கதின்னு கடந்த நாயினி உனக்குண்டு ஒரு வாழ்க்கை வாழப்போனா விட்டுருவனா? உன் நன்மைகளை என்கிட்ட வந்து நல்லா நடிச்சாங்கடா. அம்மாசி முத கணக்கா இல்ல, அவன் இல்லாட்டி என்ன, உங்களுக்கு வேண்டியதை நாங்க கொண்டு வந்து கொட்டி குமிக்கிறேன் அப்படின்ட்டு அன்னைக்கே தெரிஞ்சு போச்சுடா உன்னைய வாழ வைக்க அவங்க துடிக்கிறாங்கன்னு. 4 மாசத்துக்கு முன்னாடி என் 2 கண்ணால பார்த்தண்டா, ஏத்த மலை கோயில் அடி வாரத்துல நீயும் உன் கூட்டாளியும் யாருண்டே தெரியாத ஒரு கூத்தடிச்சத அப்பவே தெரியும்டா. மடைய திறந்து பாஞ்ச வெள்ளம் திரும்ப கம்மா சேராதுண்டு. அம்மாசி, நீ எல்லாம் சின்ன பைய. 23 வருஷத்துக்கு முன்னாடி இதே கணக்கா பாதம் மாறி போன கரட்டுப்பட்டி கருத்தையா கூட்டத்தை என் பண்ணையில குழி தோண்டி புதைச்சு தென்னங்கண்டு நட்டவன்டா நானு. நீயும் உன் கூட்டாளிகளும் வாழ்ந்துட்டு போகட்டும் தாண்டா விட்டு வச்சேன். உனக்காகவே வாழ வந்தவளை குத்தனதை தானே பார்த்த நீ. உனக்காகவே வாழ்ந்தவங்கள குத்த போறத பார்க்கல நீ. இன்னைக்கு நான் சொல்லித்தான் உன் கூட்டாளிக 2 பேரை என் ஆளுக களத்துல போட்டு கழுத்தறுத்துக்கு இருக்காங்க. காப்பாத்தணும்னு தோணுமே. மொத நீங்க இருந்து உசுரோட போனாதான் அம்மாசி. அம்மாசி.
உன்னை உசுர நினச்சவன் கையால் உசுர எடுக்க வச்சுடா.